புதுக்கோட்டைப்பா, நித்யா புதுக்கோட்டை. சரிம்மா சரிம்மா, உட்காருமா. சரிம்மா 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 சரிம்மா. கணவருக்காக கேட்டு வந்திருக்கேன்னம்மா.
ம் ஆமாங்க.
சரிம்மா சரிம்மா. திருமணம் முடிஞ்சு ஆ அஞ்சு ஆறு வருஷம் ஆயிட்டு, ஆனால் இன்ன வரைக்கும் என் கணவர் குடிப்பழக்கத்துலேருந்து விடுபடலை. எனக்கு வந்து வாழ்வா சாவாங்கிற போராட்டத்தில் இருக்குன்னு அம்மாட்ட கேட்க வந்திருக்கேன், அப்படி தானே?
ம் ஆமாங்க.
சரிம்மா சரிம்மா. ஒரு நிம்மதியான வாழ்க்கை இது வரைக்கும் நான் வாழலை. எனக்கு என் புருஷனை எப்படியா மாற்றி அமைச்சு தான் அம்மாட்ட கேட்க வந்திருக்கேன், அப்படி தானே? அந்த குடிப்பழக்கத்துல எனக்கு விடுபட்டு வரணும், என் புருஷன் என் சொல் பேச்சை கேட்கணும்னு கேட்க வந்திருக்கேன், அப்படி தானே?
ம் ஆமாங்க. ம்.
சரிம்மா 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 சரிம்மா. இன்றைக்கி நாளைக்கு இல்லை, அதிகபட்சம் மூணு மாதத்துல அந்த குடிப்பழக்கத்தை மாற்றி தரேன். சரியாம்மா? படிப்படியாக மாற்றி தரேன். சரியா? கவலைப்படாத, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அம்மா தரேன். அம்மா நினச்சி வந்திருக்க, அம்மா கண்டிப்பான முறை உனக்கு ஒரு வழி தருவேன். சரியா? பயப்படாத, அதிகபட்சம் மூணு மாதத்துல மாற்றி அமைச்சு தரேன். சரியா? உன்னுடைய ஃபோட்டோவும் உன் கணவர் ஃபோட்டோவும் அடுத்த வட்டம் வரும்போது கொண்டுட்டு வா. சரியா? அடுத்த ஆ சரிம்மா, பௌர்ணமிக்கு கொண்டுட்டு வா. அதுக்குள்ளே நம்ம மாற்றி அமைச்சு தரேன். வந்ததுக்கு ஒரு வித்தியாசத்தை அம்மா தரேன், கவலைப்படாத. சரியா? சரிம்மா சரிம்மா, வச்சுருவோம். இந்தாங்க, சந்தோஷமா. சரி.